முகங்கவிழ்த்தல் அப்படின்னா நாணம் முதலியவற்றால் தலை குனிஞ்சிருக்காங்கல்ல, அதுதான் முகம் கவிழ்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. முகம் காணுதல் அப்படின்னா கட்டி உடைவதற்கு முன் என்ன வாய் வைத்தல். கட்டி வந்து உடைவதற்கு முன் வாய் வைக்கிறது வந்து முகம் காணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா முகம் கொடுத்தல் அப்படின்னா செவி சாய்த்தல். செவி சாய்க்கிறது முகம் கொடுத்தல். செல்ல கொடுத்தல், செல்லம் கொடுக்கறதும் முகம் கொடுத்தல் அப்படிங்கிறாங்க. அடுத்தது முகமுகமாய் அப்படின்னா நேருக்கு நேராய். முகமறிதல் அப்படின்னா தாட்சண்யம் அறிதல், மனம் நோதல். முகம் முறிதல், முகம் வந்து முறிஞ்சு போகுதுங்கிறப்ப மனம் நொந்து போகுது, நோதல், தாட்சண்யம் அறிதல். முக்கி முணங்குதல் அப்படின்னா மனமின்மை, அப்புறமேட்டு காட்டி முணுமுணுக்கிறது, மிக துன்ப துன்புறுத்துறது, இதெல்லாம் முக்கி முணங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டி கொள்ளுதல் அப்படின்னா பெருமுயற்சி, எப்படியாச்சும் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் ஆகணும்னு முட்டி கொள்கிறாங்கல்ல, அப்போ பெருமுயற்சி எடுத்தல். முறைத்து பார்த்தல், ஏற இறங்க விழித்து பார்க்கறது தான் முறைத்து பார்த்தல். முன்னுக்கு வருதல்னா வளர்ச்சி அடைதல், உயர்நிலை அடைதல். மூச்சு கட்டுதல், மூச்சு காட்டுதல்னா ஆளற வஞ்சம் செய்தல், ஆளற வஞ்சம் செய்தல். மூச்சு காட்டுதல்னா ஆளற வஞ்சம் செய்தல். அடுத்து மூக்கில் வேர்த்தல்னா முன்னடையாளந்தெரிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிரும் மூக்கில் வேர்த்து இருந்துச்சுங்கிறப்ப முன்னடையாளந்தெரிதல். மூக்கை சொறிதல்னா எளிமை காட்டுதல். மூக்கை சொறிகிறது அப்படிங்கிறப்ப அப்படியே எளிமையாக இருக்காங்கங்கிறத காட்டுறது தான் மூக்கை சொறிதல். அடுத்து மூச்சு பிடித்தல்னா தீவிரமாக முயலுதல். மூச்சு பேச்சு அப்படின்னா உயிருக்கும் ஜாடை, அப்புறம் உயிர் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஜாடையாக மூச்சு பேச்சு இருக்குங்கிறப்ப. மூடி வைத்தல்னா மறைத்து வைக்கிறது. மூரன் முறுவல்னா புன் சிரிப்பு. முறுவல்னாவே ஒரு சிரிப்பு, புன் சிரிப்பு. மூளைக்கு மூளை, மூளைக்கு மூளையாக ஒரு பொருள்லாம் செதறி கிடக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, சிதறுபட. மெய் மறத்தல்னா தன்னை மறந்து போகிறது தான் மெய் மறத்தல். மெனக்கெடுதல் அப்படின்னா வந்து பயனின்றி கலத்தல். க மெனக்கெடுறாங்கல்ல, அப்படின்னா பயனின்றி கழித்தல் அப்படிங்கிறாங்க. மேல்வரி சட்டம்னா முன்மாதிரியாக அமைந்தது. மேல்வரி சட்டம் போடுறாங்கன்னா முன்மாதிரியாக ஒரு சட்டம் போடுறது தான் மேல்வரி அமை முன்மாதிரியாக அமைந்தது தான் மேல்வரி சட்டம். மேல் விழுதல்னா வலிய புகுதல், ஊக்கத்துடன் காரியத்தில் முந்துதல் அப்படிங்கிறதான் மேல் விழுதல். மேற்போட்டு கொள்ளுதல்னா பிறனுக்காக பிணை ஏற்றல். நான் தான் நானே மேற்கொண்டுக்கிறேன், என்ன நடக்குதோ அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, பிறருக்காக பிணை ஏற்றுக்கிறது. மொட்டை அடித்தல்னா முழுதும் கொள்ளை அடிக்கிறது தான் மொட்டை அடித்தல்னு சொல்கிறாங்க. மொங்கான் வைத்தல்னா ஏமாத்துறது அப்படின்னா மொங்கான் வைத்தல் அப்படிங்கிறாங்க. ஏமாத்துறது தான் ஃபுல்லாக மொங்கான் வைத்தல் அப்படிங்கிறாங்க. Thank you.